ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டிலேயே இருக்கிற மிகப்பெரிய ஒரு மலையேற்றத்தில் தான் இருக்கோம். அந்த மலையேற்றம் இரவு டைமில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம பருவதமலை தான். இந்த பருவதமலையில் நாங்கள் கடலாடி வழியாக போனோம். அந்த கடலாடி வழிங்கிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சுமார் நாலாயிரத்தி அறநூறு அடி உயரம் இருக்குது. இந்த மலை ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆகுது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஏறுற மலை ஏறுறவங்கன்னா ஒன்றரை மணி நேரம் டு ரெண்டு மணி நேரத்தில் ஏறிடலாம். ஆனாலுமே ரொம்ப கஷ்டமான ஒரு பாதை தான் இது. இன்னும் ஒரு இன்னொரு வழி இருக்குது இதுக்கு, தென்மாதிமங்கலம் வழின்ட்டு. அந்த வழி பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு இருக்குது. அது வந்து ஆயிரத்தி இரநூறு படிகள் இருக்குது.
இப்படி
அந்த படிகள் ஏறி முடித்ததும் திரும்பவும் அதுவும் இதேமாரி தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த ரெண்டு வழியும் போய் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும். அதுதான் கிட்டத்தட்ட நடுமலை மாதிரி. அதுக்கு மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒரு செங்குத்தான பாதை இருக்குது, கடப்பாறை பாதை. அந்த கடப்பாறை பாதை பார்த்திங்கன்னா ரொம்பவே கடினமான ஒரு மலையேற்றம். அது மிகவும் செங்குத்தாக இருக்கும். வெறும் கடப்பாறை மட்டும் தான் இருக்குது. பாறை மேலே நம்ம ஸ்டெப்ஸ் வைக்கிற மாதிரி சும்மா செதுக்கி வச்சுருக்காங்க. கால் மட்டும் வைக்கலாம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த வழியெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவே கரடு முரடான ஒரு பாதை தான்.
பார்த்தண்ணா.
இரவு டைமில் ஏறுறது கொஞ்சம் ஓகே தான். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே மழை வரும்போது ஏறுறது ரொம்ப சிரமம். ஏன்னா மழை வரும்போது தண்ணி அடிச்சிட்டு வரும். இதனால் நிறைய பேருக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுது. அதனால் மழை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வழி நெடுக உங்களுக்கு வந்து ஏரோ மார்க் போட்டு வச்சுருவாங்க. அந்த ஏரோ மார்க்கை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. வழி இருக்குன்னு நீட்டாக தான் இருக்குது. எந்த விலங்குகளும் அதிகமாக தொல்லை இல்லை.
நான் ஃபஸ்ட் டைம் போனால் நல்லா நல்லா மழைண்ணா.
அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லாத வழி தான். ஆனால் மிகவும் கடினமான ஒரு மலையேற்றம்.
சரி மழை பெஞ் விடவே இல்லை, பெஞ்சே இருந்துச்சு.
இந்த பருவதமலைக்கு போகணுன்னா அந்த செங்குத்தான மலை மேலே ஏறுறதுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வேணும். இங்கே நிறைய பேர் மாதம் மாதம்லாம் வராங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக பாறை தாண்ணா. இதுக்கப்புறம் படிக்கட்டே வராது இதுக்கப்புறம்.
ஆனால் இந்த வழிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ கரடு முரடாக இருக்குன்ட்டு. ரொம்ப வந்து டேஞ்சரான ஒரு பாதைனே தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் போய் ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் நாங்கள் போனோம். அந்த மலை ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஏமே
இருந்தாலும் இரவு டைமில் போனால் எப்படி இருக்குது இந்த வழியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம்.
ஆ இருக்காது. அப்புறம் மே மேலே தான் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆனால் அந்த படி ஏற ஏற நம்மளால் ஏ ஏற முடியாது.
நன்றி.
நிலாவே தெரியல.